எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். என்னுடைய பழைய பெயர் ராபின். இஸ்லாத்தை ஏற்றதுக்கு அப்புறம் என்னுடைய பெயர் பிலால். இந்த இஸ்லாத்தை நான் ஏன் ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னா, எல்லாரும் போல் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது என்னுடைய பெற்றோர்கள், என்னோடய அப்பா அம்மா எந்த மார்க்கத்தை எந்த மதத்தை பின்பற்றினாங்களோ அந்த மதத்தை பின்பற்றி தான் நான் இருந்துட்டு இருந்தேன். சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது, விவரம் தெரியாத வயசில் இருக்கும்போது. அவங்க கிறிஸ்தவத்தில் இருக்கும்போது அவங்களுடைய பெற்றோர்கள் அதை தான் பின்பற்றி இருந்திருக்காங்க. அவங்களுக்கு அதுக்கான ஒரு தேடல், அதுக்கான ஒரு புரிதல் இல்லாமல் அவங்க அதையே பின்பற்றி வந்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ எங்களோட ஃபேமிலி பார்த்தோம் அப்படின்னா சாதாரண கீத்து மோட்டுற ஃபேமிலி தான், கீத்து பின்னுற ஃபேமிலி. இப்போ எங்களுடைய ஏரியாவில் வந்து வசதி வாய்ப்பு உள்ள மக்களும் இருந்தாங்க. அப்போது நம்ம வணங்குற கடவுள் வந்து நம்மளை இந்த அளவுக்கு ரொம்ப கீழ் அடிமட்ட இதில் வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு விவரம் தெரிஞ்ச வயசில் எனக்கு ஒரு சிந்தனை. அப்போ வந்து நம்ம வணங்குற கடவுள் வந்து நம்ம மேலே இறக்கம் இல்லை போல இருக்கு, நம்மளை பிடிக்கல போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடவுளே இல்லை, கடவுள் மேலே நம்பிக்கையே இல்லாமல் போயிடுச்சு. அப்புறம் நான் கல்லூரி படிப்புலாம் முடிச்சுட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனதுக்கப்புறம் எனக்கு என் கையில் ஒரு செல்வங்கள்லாம் சேர ஆரம்பிச்சது, பணம் காசுலாம் வர ஆரம்பிச்சது. அப்போ என்ன சிந்தனை வந்துச்சுன்னா, இப்போ நம்ம வந்து நம்ம பெற்றோர்கள் வணங்கிட்டு இருக்காங்களே அந்த கடவுள்களால தான் நமக்கு வந்து இதுவும் சேர்ந்து சேருது நம்மள்ட்ட வந்து அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் நான் வந்து அதையே பின்தொடர ஆரம்பிச்சிட்டேன். கிறிஸ்தவத்தில் இயேசுவை வணங்குறது, இயேசுவோட அம்மா மரியாளை வணங்குறது அப்படின்னு சொல்லிட்டு அதில் ரொம்ப ஈடுபாடாக நம்ம போகிற பாதை சரிதானா அப்படின்ட்டு ஒரு டைமில் யோசித்து பார்க்கும்போது, இந்த யோசனை எப்போ வந்துச்சு அப்படின்னா, எனக்கு மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம், எனக்கு பசங்க உருவானதுக்கு அப்புறம், இப்போ வந்து நம்ம தான் அவங்களுக்கு ஒரு வழிகாட்டி. இப்போ நம்ம சரியான பாதையில் போனால் தான் அடுத்து நம்ம பசங்க வந்து ஒரு சரியான பாதையில் போவாங்க. அப்போது நம்ம சரியான பாதையை ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கும்போது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம நைட்டு தூங்குறதுலேருந்து காலைல எழுந்ததுலேருந்து அந்த காலைல எழுந்து அந்த ஒரு நாள் முழுவதும் நமக்கான வாழ்வாதாரத்தை தேடுறது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக நம்ம யார்கிட்ட கேட்போம் அப்படின்னா, நம்ம படைச்ச கடவுள்கிட்ட தான் கேட்போம். ஸோ அந்த கடவுளுங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு இது. நம்ம போகிற பாதை சரிதானா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, இப்போ பைபிள், இப்போ கிறிஸ்தவர்களுக்கு வந்து அவங்க வந்து கடவுளை வணங்குறதுக்கு பின்பற்றுறதுக்கு ஒரு கடவுள் கொள்கை எதில் இருக்குன்னா, அவங்க பைபிள் பின்பற்ற அந்த புத்தகம் வந்து பைபிள். அந்த பைபிள் சரியான விஷயத்த எல்லாத்துலேயும் சொல்லியிருக்கா அப்படின்னு செக் பண்ணும்போது இல்லை, அதில் நிறைய முரண்பாடுகள் இருக்குது. முரண்பாடுகள் எப்படின்னா, ஒவ்வொரு அதிகாரத்திலும் ஒரு விஷயத்த சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா அதே விஷயம் அடுத்த அதிகாரத்திலையும் அதே சேம் விஷயத்த சொல்லப்பட்டிருக்கணும். அப்படி சொல்லப்படலை, மாறுபட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்படிங்கும்போது அப்போ பைபிள் கரெக்டா அப்படின்னு பார்க்கும்போது பைபிள்லே வந்து 4 விதமான பைபிள் இருக்குது. இப்போ ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா, ஒரு பொருளை உருவாக்கும் போது அந்த பொருளுக்கு வந்து ஒரு ஃபார்முலா, ஒரு பேட்டர்ன் அப்படிங்கும்போது அந்த ஃபார்முலா பேட்டர்ன் வந்து ஒன்று தான் இருக்கணும். அந்த ஃபார்முலா பேட்டர்னும் ஒன்று இருந்தால் தான் அந்த பொருள் வந்து ஒரு உறுதியான பொருளாக இருக்க முடியும், ஒரு தரமான பொருளாக இருக்க முடியும். பல பேட்டர்ன் பல ஃபார்முலா இருந்துச்சு அப்படின்னா அந்த ஒரு பொருள் உறுதியானதாக இருக்காது, அது ஒரு நம்பகத்தன்மையான ஒரு பொருளாக இருக்க முடியாது. அப்படிங்கும்போது இப்போ இந்த இறை வேதம் பைபிள் அப்படின்னா ஒன்று தான் இருக்கணும் இல்லையா? ஆனால் அது 4-5 இருக்குது. அது எப்படி 4-5 இருக்க முடியும் அப்படின்னு பார்க்கும்போது அந்த பைபிளுங்கிறது இறைவனால் அருளப்பட்டது கிடையாது. டைரெக்டாக இறைவன் வந்து இது நான் தான் வழங்கினேன், இதே நீங்கள் பின்பற்றுங்கன்னு சொல்லிட்டு சொல்லலை. அப்படி இருக்கும்போது அது மேன் கிரிப்டட், மனிதர்களால் உருவாக்கப்பட்டது பைபிள். கடவுள் தரலை. கடவுள் அவர் தான் யாருன்னு ப்ரூஃப் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் படைச்சிருக்காரு. இப்போ ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா, அந்த ஃபோன் இருக்குது அப்படின்னா அது தானாக உருவாகலை, அதை ஒருத்தர் உருவாக்கியிருக்காரு. இப்போ அது தானாக உருவாச்சுன்னு சொன்னால் யாரும் நம்ப முடியும்னா கண்டிப்பாக நம்ப முடியாது. அந்த உருவாக்கினது யார் அப்படின்னு தேடும்போது தான் நான் துபாயில் இருக்கும் பொழுது என்னுடைய ரூம்மேட்ஸ் சகோதரர்கள்லாம் எனக்கு நிறைய விஷயத்த சொல்லியிருக்காங்க. இஸ்லாத்தை பற்றி, ஒரு கடவுள் தான், பல கடவுள் கிடையாது. நீங்கள் வணங்கிட்டு இருக்கிற ஈசா, அதாவது இயேசு, அவங்களுடைய அம்மா மரியாள், அவங்கள பற்றியும் இந்த திருக்குறளில் சொல்லப்பட்டிருக்கு. அவங்கள வந்து கண்ணியமான முறையில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நீங்கள் அவங்கள வந்து நீங்கள் ரொம்ப கொச்சப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லியிருக்காங்க ரூம்மேட்ஸ் என்கிட்ட. அப்போ எனக்கு அதில் அவ்வளோக்கு ஈடுபாடெலாம் கிடையாது. சரி, நம்ம அவங்க ஏதோ அவங்க இதில் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இப்போ எனக்குன்னு ஒரு விஷயம் தேட போகும்போது தான், என்னுடைய பசங்களுக்கு நான் அதை சரியான விஷயத்தில் செலுத்தணும் அப்படின்னு தேட போகும்போது தான் இந்த திருக்குறானை பற்றியும் இறைவன், ஒரே இறைவனை பற்றியும் நான் தேட ஆரம்பித்தேன். தேட ஆரம்பிக்கும் போது தான் ஃபஸ்ட்டு தொழுகையை நான் வந்து கற்றுக்கிட்டேன். தொழுகை வந்து தொழுகும் பொழுது எனக்கு ஒரு நல்ல மன திருப்தியையும் ஒரு அமைதியையும் கொடுத்துச்சு. அந்த தொழுகைக்கு அப்புறம் குரானை எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். குரானை படிக்கும்பொழுது தான் எனக்கு வந்து டைரெக்டாக இப்போ ஒரு விஷயம் வந்து ஒரு மனிதர் நம்மள்ட்ட டைரெக்டாக பேசுகிற மாதிரி இந்த குரானை படிக்கும் பொழுது இறைவன் வந்து நம்மள்ட்ட டைரெக்டாக பேசுகிற மாதிரி இருந்தது ஒவ்வொரு வாக்கியமும். பைபிள் அப்படி இருக்குமானா கண்டிப்பாக கிடையாது. பைபிள் வந்து அப்படி கண்டிப்பாக கிடையாது, டைரெக்டாக இருக்காது. அது மூன்றாவது ஆள் நாலாவது ஆள் சொன்ன ஒரு விஷயமா இருக்கும். அது வந்து ஒரு திருத்தப்பட்ட, அது முரண்பாடு உள்ள ஒரு விஷயமா இருக்கும். அதில் அப்படி இருக்கும்போது தான் இன்னொரு கேள்வி எனக்கு உருவாச்சு. இப்போ படைத்த இறைவன் தான் படைப்புகளை உருவாக்க முடியும். அதாவது ஒரு கடவுள் தான் மனிதரையோ இல்லை மற்ற பொருட்களையோ உருவாக்க முடியும். அந்த மனிதனோ அந்த பொருட்களோ கடவுளை உருவாக்க முடியாது. ஆனால் இப்போ இங்கே என்ன நடந்துட்டு இருக்குன்னா, மனிதர்கள் கடவுளை உருவாக்குறாங்க. அது எப்படி சாத்தியமாகும் அப்படின்ட்டு நான் யோசிக்க ஆரம்பித்தேன். அதனுடைய தேடலுடைய இதுதான் வந்து நான் இஸ்லாத்தை வந்து பின்பற்ற ஆரம்பித்தேன். நான் அது இஸ்லாத்தை வந்து நான் ஏற்றுக்கல, அதை பின்பற்றுறேன். அதை பின்பற்றும் போது அது என்ன நேரான வழிக்கு அழைச்சிட்டு போகுது. அதோடு இல்லாமல் என்னோட பசங்களுக்கும் அந்த நேரான வழியை கொடுக்கறது மூலயமா அவங்களுடைய வாழ்நாளில் அதை சரியாக பயன்படுத்துவாங்க, வாழ்க்கையில் வாழ்க்கை நெறிமுறைகளை பயன்படுத்துவாங்க அப்படிங்கிற ஒரு இதில் தான் நான் அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன், அதை பின்பற்றிட்டு இருக்கேன்.